ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இது பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெட்டி வச்சு வெட்டி வச்சு வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும், மூடி வச்சுக்கலாம். குழம்பு கரைச்சி ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ மூடி வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். மீன் வறுவல், மீன் குழம்பு இன்றைக்கி தான் மதியான சாப்பாடு. பாருங்க, மீன் குழம்பு நல்லா கொதிஞ்சிட்டு இப்போ மீன் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு மூடி வச்சுக்கலாம். சோறு குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா? வாங்க. சுட சுட சோறு, நாட்டுக்கோழி முட்டை, வறுத்த மீன், மீன் மண்டை. அவ்வளோதாங்க நீங்கள் மதியான சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ. ஓகே, பாய்.